அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் மீது ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடங்குகிறோம். பாலஸ்தீனுடைய Gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த நிலையில் தற்போது அங்கு சமாதானம் மற்றும் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இருபத்தி இரண்டாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் என்ன நடக்கிறது பாலஸ்தீனத்தில், அடுத்ததாக என்ன நடக்க இருக்கிறது காசாவினுடைய பகுதிகளில் என்கிறது தொடர்பான மேலதிக தகவல்களை இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்று என்னென்று கேட்டால், பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டு பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள், இஸ்ரேலுடைய யூதர்கள் இஸ்ரேலாலேயே அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். இந்த நிலையில் அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய பிணங்களை திருப்பி அனுப்பக்கூடிய வேலைகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செயல்பட்டு வருகிறார்கள். நிறைய இடைப்பாடுகளுக்கு கீழே தான் அவர்களுடைய பிணங்கள் கிடைக்கிறது. எனவே அதை தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு சிரமமான காரியத்தை செஞ்சிலுவை சங்கமும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் செய்து வருகிறார்கள். நேற்றைய தினம் தோண்டி எடுக்கப்பட்ட மூன்று பேருடைய பாடிகளை, பிணங்களை இன்றைக்கு காலையிலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு Israel இடத்தில் ஒப்படைத்திருந்தார்கள். ஆனால் அந்த மூன்று பேரும் இஸ்ரேலியர்கள் அல்ல என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு Israel தொடர்பாக விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சிலுவை சங்கத்திடத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதை நீங்கள் தான் பிரேத பரிசோதனை செய்து கண்டுபிடிக்க வேண்டும், உங்கள் ஆட்கள் இல்லைன்னா எங்கள் கிட்ட திருப்பி தந்துருங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், இல்லைன்னா உங்கள் ஆட்களாக இருந்தால் அதை உறு உறுதிப்படுத்தி சொல்லிருங்க என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இது எங்கள் ஆட்கள் கிடையாது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. எனவே அந்த மூன்று பேர் கழிக்கப்பட மாட்டார்கள். மேலதிகமாக இன்னும் பதினோரு பேருடைய உடல்களை, பாடிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்படைக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் மேற்கு கரை WestBank பகுதியில் இருக்கக்கூடிய ஜெனின்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. காசாவில் யுத்தம் நின்றுடுச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், WestBank மேற்கு கரை பகுதியில் தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல்கள் நடத்துகிறார்கள். அவர்களுடைய இருப்பிடங்கள், வீடுகள், கடைகள் பலவற்றையும் குடியேறிகள் ஆக்கிரமிக்கிறார்கள். அதை தாண்டி புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நுழைந்து இஸ்லாமியர்களுடைய தொழுகையில் கேடு விளைவிக்க முயற்சி பண்ணுகிறார்கள். தொழுவதை தடுக்க முயற்சி பண்ணுகிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கீழே பங்கர்களை தோண்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவை நாசப்படுத்துகிற இப்படியான வேலைகளில் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஜெனில் இருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய வடக்கு பகுதிகளில், நகர மையத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு சோதனைகளை நடத்தி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. காசாவில் கிடைக்கக்கூடிய Israel கொடுக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய ஜனாசாக்கள் தடயவியல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. அப்படி உட்படுத்தப்படும் எல்லா ஜனாசாக்களும் சிறைச்சாலைகளில் வைத்து எண்ண முடியாத அளவுக்கு, நினைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பரிதாபமான சித்திரவதை உள்ளாக்கப்பட்டவர்களுடைய உடல்கள் ஜனாசாக்கள் என்கிற ஒரு பயங்கரமான உண்மை இன்றைக்கு வெளிப்படையாகவே பாலஸ்தீன அமைப்பினுடைய சுகாதார அமைச்சகத்தில் இருந்து வெளியாகி இருக்கிறது.
அவங்க அதை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. பார்க்கும்போது உடல் உறுப்புகள் இல்லாமல் இருக்கிறது. ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவங்களை யாருமே நினைக்காத அளவுக்கு அநியாயம் செய்து அந்த அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான ஆவண ஆதாரங்களோடு எங்களிடத்தில் தகவல்கள் இருக்கிறது என்று பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தெரிவிப்பது மட்டுமல்லாமல், இப்படியான நிலையில் தான் பாலஸ்தீனத்துடைய கான்யூனிஸினுடைய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தொடர்ந்தும் கான்யூனிஸில் பாதி பாதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடம் இருக்குது, பாதி பாதி Israel கண்ட்ரோல் இருக்குது. Israel கண்ட்ரோல் இருக்கிற பகுதியிலையும் கூட பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு அந்த பகுதியில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்தியிருக்கிறது Israel ஆக்கிரமிப்பு இராணுவம். ஆனால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. யுத்த நிறுத்தம் என்கிற பெயரில் தொடர்ந்தும் Israel Gaza அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதியோத் அஹரனோத் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, மேற்கு கரை WestBank பகுதியில் குடியேறிகளுடைய வன்முறை தாக்குதல் தீவிரமடைகிறது என்று இஸ்ரேலுடைய பத்திரிகை இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா பாலஸ்தீனுடைய மக்களை இடத்தை அபகரிப்பாங்க, அபகரித்து அவங்களை விரட்டி விட்டுட்டு அந்த இடத்தை எங்கள் இடம்னு சொல்லி பிடுங்கிக்கிடுவாங்க. இதுக்கு செட்லர்ஸ்னு சொல்லுவாங்க, குடியேறிகள்னு. ஏன்னா இது எங்கள் நாடு என்று சொல்லித்தான் பாலஸ்தீனத்தை அவங்க கைப்பற்றினார்கள். அதே மாதிரி தான் இப்போ WestBank பகுதி பாலஸ்தீனத்தினுடைய நிலப்பரப்புகளையும் இது எங்கள் நாடு, நீங்களே வெளியே போங்கடா என்று சொல்லி அவங்கள அவங்க இடங்களை எல்லாம் பறிப்பாங்க. இந்த மாதிரி நடைபெறுகிற சம்பவங்கள் மேற்கு கரையில் ரொம்ப உச்சமாக நடைபெற்று வருகிறது. ஹெட் ஆஃப் யூத் என்கிற ஒரு யூத அமைப்பு தான் இந்த காரியங்களில் முன்னிலை நின்று செயல்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது தாக்குதலை நடத்துகிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதலை நடத்துகிறார்கள். நடத்தி அவர்களுடைய இடங்கள் எல்லாம் அபகரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு தரப்பினரும் இதை தடுக்கவில்லை, ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆயுதத்தை கொடுக்கிறாங்க, வேண்டியதை பண்ணிக்கிறங்க என்ற என்ன அநியாயம் நடந்தாலும் அவங்க கண்டுக்காமல் இருக்கிறாங்க என்று சொல்லி இஸ்ரேலுக்குள்ளே இருக்க செயல்படக்கூடிய எடியோத் அஹர்னோத் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகையை இன்றைக்கு இந்த தகவலில் வெளியிட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு முக்கியமான மேலதிகமான செய்தியும் வெளியாக இருக்கிறது. என்னென்னா, காசாவில் தற்போது யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முதல் கட்டம் தான் தற்போது நடைமுறையில் இருக்கிறது. இரண்டாம் கட்டம் என்பது அடுத்ததாக நடைமுறைக்கு வர இருக்கக்கூடிய சூழல். அந்த இரண்டாம் கட்டத்தில் பாலஸ்தீனத்துக்குள்ள காசாவுக்குள்ள சர்வதேச படைப்பிரிவு ஒன்று வர வேண்டும் என்கிறது அமெரிக்கா. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சர்வதேச சர்வதேச படைப்பிரிவை நாங்கள் அனுமதிக்க முடியாது, ஐநாவினுடைய அமைதி காக்கும் படையாக இருந்தால் நாங்கள் தாராளமாக வரலாம் என்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதை ஏற்றுக்கொள்வதற்கான காரணம், ஐநாவினுடைய அமைதி காக்கும் படையில் அதிகமாகவே Turkey யை சேர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள், Turkey இராணுவம், அதனால தான் அவங்க உள்ள வரணும் என்று சொல்லி கேட்கிறார்கள். சர்வதேச படை என்று வந்துவிட்டால் அமெரிக்கா தனக்கு தேவையான தனக்கு ஜால்ரா போடக்கூடியவர்களை மாத்திரம் உள்ள அனுப்பி அதுவே ஒரு உள்நாட்டு யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பாக மாறிவிடும் என்பதால் தான் அப்படி சர்வதேச படையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள்.
இந்த நிலையில் இன்றைக்கும் ஜோர்தான் Germany இணைந்து நடத்திய மனாமா மாநாடு என்ற ஒரு மாநாட்டில் ஜோர்தானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் மற்றும் ஜெர்மனியினுடைய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய தெரி கருத்துக்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அவர்கள் ஒரு முக்கியமான நிபந்தனை வைத்திருக்கிறார்கள். காசாவுக்குள் எந்த படைகள் நுழைந்தாலும் அது ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் UN செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதியை பெற்ற படையாக இருக்க வேண்டும். அப்பதான் கேள்வி கேட்க முடியும். நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு தேவையான நாடுகளை வச்சு உள்ள அனுப்பிச்சிட கூடாது. அது சர்வதேச அளவில் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதியை பெற்ற படையாக இருக்க வேண்டும். இந்த படையில் இஸ்லாமியர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையும் ஜோர்தானும் ஜெர்மனியும் முன்வைத்திருக்கிறாங்க. ஏன்னா மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் அதில் போகிற நேரத்தில் அதுவே ஒரு மோதலாக மாறிவிடக்கூடாது. இஸ்லாமியர்கள் என்னும் போது அது அவங்க ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். ஒன்று, இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும். ரெண்டு, ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் அனுமதி பெற்ற படையாக இருக்க வேண்டும். இந்த அமைதி காக்கும் படையை பொறுத்தவரையில் Indonesia தன்னுடைய இருபதாயிரம் படை வீரர்களை தருவதாக சொல்லியிருக்கிறது. இந்தோனேசியாவினுடைய அதிபர் சுபியாண்டோ. Indonesia, Egypt, UAE, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் படைகள் மாத்திரம்தான் இதில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஜோர்தான் தங்களுடைய படைகளை அனுப்ப மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. இஸ்ரேலை பொறுத்தவரையில் எந்த படை வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் Turkey மற்றும் Qatar நாட்டுடைய படைகள் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய நிபந்தனை Turkey, Qatar அல்லது எந்த நாட்டு படையும் காசாவுக்குள்ள சர்வதேச படை என்கிற பெயரில் வரலாம். தற்போது ஜோர்தான் படைகளை அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். Turkey மற்றும் Qatar உடைய இராணுவங்கள் இதில் இருக்கப் போவதில்லை என்கிற ஒரு நிலையும் தோற்றம் பெற்றிருக்கிறது. Israel ஒரு சர்வதேச படை வர வேண்டும். அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக Turkey, Qatar படைகள் கூடாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஐநா அமைதி காக்கும் படை மட்டுமே வரலாம். Turkey படைகள் வர விரும்புகிறார்கள். ஜோர்தான், Germany படை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அனுமதியுடன் இஸ்லாமிய நாடுகளின் படை வீரர்களுடன் இருக்க வேண்டும். எனவே பாலஸ்தீனத்திற்குள் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அல்லது அடுத்த கட்ட சமாதான நிலை என்னும் போது இந்த மாதிரியான சங்கடங்கள் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை. அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்காகவும் தொடர்ந்து இணைந்து நம்முடைய செய்திகளை உங்களுடைய Gaza தரவாக உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமா.